இரவு அச்சம். கரவாது புவந்தியும் கண்ணன்னார் கண்ணும் இரவாமை கூடி உறும். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகு இயற்றியான். இன்மை இடும்பை இறந்து தீர்வாம் என்னும் வன்மையின் வன்பாட்டதில் இடம் எல்லாம் கொள்ளா தகைத்தே இடம் இல்லா காலும் இரவு ஒல்லா சால்பு. தெள்நீர் அடுப்புற்கை ஆயினும் தாழ் தந்தது உண்ணலின் ஊங்கு இனியது இல். ஆவிற்கு நீர் என்று இறப்பினும் நாவிற்கு இரவின் இழிவந்ததில். இறப்பான் இறப்பாரை எல்லாம் இறப்பின் கரப்பார் இரவன்மின் என்று இரவெனும் ஏமாப்பில் தோணி இரவெனும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக்க பக்குவிடும். இரவுள்ள உள்ளம் உருகும் கரவுள்ள உள்ளதும் இன்றி கெடும். கரப்பவர்க்கு யாங்கொழிக்கும் கொல்லோ இறப்பவர் சொல்லாட போமுயிர்.
உள்ளதை மறைக்காமல் மகிழ்ந்து ஈபவரிடத்து கேட்பதினும் கேளாமை கோடி மடங்கு சிறந்தது. சிலர் இறந்து வாழ வேண்டுமென்று இறைவன் படைத்திருப்பின் அவ்விறைவனும் பிச்சையெடுத்துக் கெட்டழிக. வறுமை துயரை முயற்சியால் போக்காமல் இறப்பால் போக்க முயல்வது கொடும் செயலாகும். வறுமை நிலையிலும் பிறரிடம் இரக்காத நிலை எல்லா உலகம் சேரினும் ஒப்பாகாது. தன் முயற்சியால் கிடைத்தது நீர்க்கஞ்சியானாலும் அதற்கு மேல் இனியது வேறில்லை.
ஆவினை காப்பாற்ற ஒருவரிடம் நீரினை இரத்தலும் இழிவே ஆகும். உள்ளதை மறைப்பவனிடம் இரக்க வேண்டாம் என்று இரப்பவரை நான் இரக்கின்றேன். முயற்சித் தோணியே அன்றி இரப்புத் தோணி வறுமைக் கடலை கடக்க ஏற்றதில்லை. இறப்பதை எண்ணினால் உள்ளம் உருகும். இல்லை என்னும் கொடுமையால் உள்ளம் அடியோடு அழியும். உள்ளதை மறைப்பவர் இல்லை என்றதும் இறப்பவர் உயிர்ப்போம். அச்சொல்லை சொன்னவர் உயிர் எவ்வாறிருக்கும்?